நேர்மறையான உடல் மொழிகள், Positive body language. நம்மளோட நேர்மறையான எண்ணங்கள் மாதிரியே நம்மளோட நேர்மறையான உடல் மொழிகள் அப்படிங்கிறது நமக்கு நல்ல நம்பிக்கையை உருவாக்கும். கூடவே மற்றவங்களுக்கும் நம்ம மேல நல்ல மதிப்பை உருவாக்குது. நம்ம இன்னொரு நபர் கூட பேசிட்டு இருக்கும்போது நேர்மறையான உடல் மொழிகளை நம்ம பின்பற்றினா அவங்க மேல நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை மற்றும் விருப்பத்தை வெளிப்படுத்த முடியுது. அதோட நம்ம மகிழ்ச்சியையும் வெளிக்காட்ட முடியும். அதன் மூலமா அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நல்ல உணர்வு அப்படிங்கிறது உண்டாகுது. அது என்னென்ன வழிகள் அப்படின்னு அடுத்தடுத்து பார்க்கலாம். Good first impression. முதல் முறை சந்திப்பிலேயே நம்ம யாரு, எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நம்மளுடைய உடல் மொழிகள் மூலமா நிரூபிக்க ட்ரை பண்ணணும். First impression is the best impression அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒருத்தரை பார்த்த உடனே அவரோட பழக்க வழக்கங்கள் பிடிச்சி போச்சு அப்படின்னா இவர் ரொம்ப நல்லவருப்பா அப்படின்ட்டு முடிவு பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஒருவேளை அவர் கெட்டவராக இருந்தா நல்லவர் அப்படிங்கக்கூடிய மனநிலையை நம்ம மாத்திக்க ரொம்ப நேரம் ஆகும் இல்லையா? அதே மாதிரி தான் எல்லாருக்கும். அதனால நம்மளோட முதல் சந்திப்பிலேயே நம்ம மற்றவங்க மனசுல இடம் பிடிக்கிற மாதிரி பண்போட மரியாதையோட நடந்துக்கணும். இதுக்காக ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. ஒருத்தர் கூட பேசும்போது நம்ம அவங்களுக்கு நல்ல இம்ப்ரெஷன்ஸை உருவாக்கிக்கிட்டா அவங்க சொல்றதுக்கு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் நம்ம இருக்கோம் அப்படின்ட்டு அது குறிக்கும். அதுக்கு உதவியா இருக்கக்கூடிய சில விஷயங்களை அடுத்தடுத்து பார்க்கலாம். Have an open posture. அதாவது நம்ம யாரு கூடயாவது பேசிக்கிட்டு இருக்கும்போது ஃப்ரீயா ஓப்பன் மைண்டடா இருக்கணும். எந்த ஒரு பதட்டமும் இல்லாம ரிலாக்ஸா பிஹேவ் பண்ணணும். எனக்கு எதுலையுமே ஆர்வம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மந்தமான மனநிலையில சோம்பேறி மாதிரி இருக்கவே கூடாது. இதுல நம்ம எப்படி நிக்கிறோம், எப்படி உட்கார்ந்திருக்கோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நம்ம நிற்கும்போது இரண்டு கைகளையும் நேரா கீழே போட்டு நேரா நிக்கணும். நம்மளுடைய கைகளை கட்டியோ அல்லது கிராஸாவோ வச்சுட்டு இருக்கவே கூடாது. அதே மாதிரி உட்காரும் போது இரண்டு கைகளையும் முடிஞ்சா உங்க தொடைகள் மேல இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்பவும் உங்க கைகளை கிராஸா வச்சுட்டோ அல்லது கட்டியோ இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம நிற்கும்போது அதிக நேரம் இடுப்புல கை வச்சு நிற்போம். ஆனா நம்ம அப்படியும் நிற்கக்கூடாது. இப்படி இடுப்புல நம்ம கை வச்சுட்டே ஒருத்தர் கூட பேசினா நம்ம ரொம்ப விருப்பம் இல்லாமையோ அல்லது கோபமாவோ அல்லது அந்த இடத்துல இருந்து கிளம்பணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கிறோம் அப்படின்ட்டு நம்மளுடைய உடல் குறிப்புகள் அல்லது உடல் மொழி அப்படின்றது மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துது. அதனால இதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து யூஸ் அ ஃபர்ம் ஹேண்ட்ஷேக். நம்ம ஒருத்தவங்க கூட கை குலுக்கும் போது நம்ம எந்த மனநிலையில இருக்கிறோம்னு மற்றவங்களால கண்டுபிடிக்க முடியும். நம்ம போல்டா இருந்து ஹேண்ட்ஷேக் பண்றதுக்கும் விருப்பமே இல்லாம ஹேண்ட்ஷேக் பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால நீங்க எப்பவும் மற்றவங்க கூட கை குலுக்கும் போது போல்டா கை குலுக்குங்க. நீங்க நல்ல மனநிலையில தான் இருக்கீங்கன்னு அடுத்தவங்களுக்கு புரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து Maintain good eye contact. நம்ம யார் கூடயாவது பேசிட்டு இருக்கும்போது அவங்களோட கண்ணை தெளிவாக பார்க்கணும். ஆனால் அதுக்காக முறைச்சும் பார்க்கக்கூடாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு எதிரில் இருக்கிறவங்களோட கண்ணில் இருந்து நம்ம கண்களை விலக்காம வச்சிருந்தா அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நல்ல உணர்வு அப்படின்றது உண்டாகும். அதுக்காக தொடர்ந்து அவங்க கண்ணையே குறு குறு குருன்னு பார்க்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய முகத்தையும் கண்ணையும் நேராக பார்த்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நம்ம அவங்களுக்கு சின்சியரா ஈடுபாட்டோட இருக்கிறோம் அப்படின்ட்டு இது குறிக்குது. அடுத்து அவாய்ட் டச்சிங் your face. சில பேர் பேசிட்டு இருக்கும்போதே அவங்க முகத்தை தொடுவாங்க. இந்த மாதிரியான செயல் அடுத்தவங்களுக்கு நம்ம மேல ஒரு நல்ல உணர்வை உருவாக்காது. அப்படி நீங்க உங்க முகத்தை தொடும் பொழுது அவங்களுக்கு நீங்க உண்மையா இல்லை அப்படின்றத அது குறிக்கும், அல்லது ஈடுபாடே காட்டலை அப்படிங்கிறத அது குறிக்கும். அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது தலைமுடியை சீவுறது, மூக்கை தொடுறது, கன்னத்தை தொடுறது மாதிரியான செயல்களையும் தவிர்த்துருங்க. ஒருத்தர் கூட பேசுனா உங்க மொத்த கவனமும் அவங்க மேல மட்டும்தான் இருக்கணும். உங்களோட நடவடிக்கைகள்ல அவரு இம்ப்ரெஸ் ஆகணும் அப்படிங்கிறத மட்டும் மறக்காம உங்க நினைவுல வச்சுக்கோங்க. அடுத்து சிரிக்கிறது, ஸ்மைல். இது மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உடல் மொழி. நீங்க ஒருத்தர் கூட பேசும்போது சிடுமூஞ்சியா இருக்கிறதுக்கும் சிரிச்ச முகத்தோட இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? எப்பவும் நம்ம மற்றவங்களை சந்திக்கும் போது அழகான ஒரு சிரிப்போட அவங்கள சந்திக்கணும். இப்படி சிரிச்ச முகத்தோட மற்றவங்களை சந்திக்கும் பொழுது நம்ம மேல ஒரு நல்ல அபிப்பிராயத்தை அவங்களுக்கு உண்டாக்குது. அடுத்து எஃபெக்டிவ் பப்ளிக் ஸ்பீக்கிங். பொது இடங்கள்ல எப்படி பேசணும்? நம்ம மற்றவங்க கூட பொது இடங்கள்ல பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அது பயனுள்ளதா இருக்கணும். அவங்க நம்ம சொல்றதை கேட்குற மாதிரி இருக்கணும். அதோட நம்ம மேல நல்ல உணர்வும் உண்டாகணும் அப்படின்னா நீங்க எல்லாரும் அடுத்ததா சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை கடைபிடிக்க ட்ரை பண்ணுங்க. Have a positive posture. அதாவது எப்பவும் நேர்மறையான தோரணையோட நடந்துக்கிறது. நம்மளோட தோரணை, அதாவது நம்ம நடந்துக்கக்கூடிய விதம் தான் மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணும். அதே சமயம் நம்மளோட தவறான தோரணை மற்றவங்களுக்கு நம்ம மேல தவறான எண்ணத்தை உண்டாக்கிடுது. அதனால இது எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய ஒன்றா இருக்கு. நம்ம நிற்கும்போது எந்த பக்கமும் சாயாம நேரா நிற்கணும். அதோட ஒத்த காலை மடக்கி ஒரே காலில் நிற்கிறது, இது மாதிரி இருக்கிறதெல்லாம் தவிர்த்துறது நல்லது. உட்காரும் பொழுது நம்மளோட கைகளையும் கால்களையும் முறையா வச்சு உட்காரணும். அதே மாதிரி நம்மள நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு தப்பான உடல் மொழி, நம்ம நிற்கும் போது பேண்ட் பாக்கெட்ல கை வச்சுட்டு நிற்கிறது. ஸோ இதையும் தவிர்க்க முயற்சி பண்ணுங்க. இதை நம்ம கண்டிப்பா தவிர்த்தே ஆகணும். இதையெல்லாம் நம்ம தவிர்க்காம இருந்தோம் அப்படின்னா எதிரில் இருக்கிறவங்களோட பேச்சுலையும் செயல்லையும் நமக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். அதனால இந்த தவறான உடல் மொழிகளை நீங்க எப்பவுமே பயன்படுத்தாதீங்க. அடுத்து கீப் your head up. நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போதும் சரி நடக்கும்போதும் சரி நிமிர்ந்து பார்க்காம தரையை உத்து பார்த்து நடந்துகிட்டு இருப்பாங்க. இதுவும் ஒரு தவறான உடல் மொழி தான். நம்ம நிமிர்ந்த பார்வையோட ஒருத்தரை சந்திக்கும் போது நம்ம ரொம்பவே மனபலத்தோட இருக்கிறோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு உணர்த்துது. இது அவங்களுக்கும் நம்ம மேல நல்ல நம்பிக்கையை வர வைக்கும். ஆனா நம்ம தலையை குனிஞ்சு நடந்தோம் அப்படின்னா நமக்கே கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னு தான் மற்றவங்களுக்கு தோணும். அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு மற்றவங்களை பார்க்க கூச்சமாக இருக்கு, நிமிர்ந்து நடக்க பழக்கம் இல்லைன்னு நம்ம என்ன காரணம் சொன்னாலும் சரி, நமக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னு தான் மற்றவங்களுக்கு தெரியும். நீங்க நிமிர்ந்து நடந்தா மற்றும் நிமிர்ந்து பேசினா மட்டும்தான் அந்த எண்ணத்தை மாற்ற முடியும். பாரதியார் கூட சொல்லியிருக்காரு, நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதையும் நீங்க கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்க. அடுத்து யூஸ் ஓப்பன் ஹேண்ட் கெஸ்டர்ஸ். அதாவது நம்ம பேசும்போது தேவையான இடங்கள்ல கை சைகைகளை நம்ம பயன்படுத்த கத்துக்கணும். மேடை பேச்சாளரை நீங்க கவனிச்சிருக்கீங்களா? அவங்க நல்லா பேசிட்டே இருப்பாங்க. அதே சமயம் தேவையான நேரத்துல அவங்க கையை அசைச்சு சைகை காட்டி பேசுவாங்க. அப்பொழுதுதான் நமக்கு அவங்க பேச வரக்கூடிய சாராம்சம் அப்படின்றது நம்மளுடைய மனசுக்கு முழுசா வந்து இறங்கும். ஆனா அது அவங்க பேச்சை கொஞ்சம் கூட கவன சிதறலை ஏற்படுத்தாது. அதே மாதிரி தான் நம்ம மற்றவங்க கூட பேசும்போதும் சரி, இப்படி சைகை காமிச்சு பேசுனா நம்ம அவங்க சொல்றதுக்கு வில்லிங்கா இருக்கிறோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு உணர்த்துது. அதே மாதிரி நம்ம மற்றவங்க கூட இப்படி சைகை காமிச்சு பேசும் பொழுது நம்மளுடைய பேச்சுக்கு அதிகமான மதிப்பு அப்படிங்கிறது அங்க உருவாகுது. அடுத்து இன்டர்வியூஸ் அண்ட் நெகோசியேஷன்ஸ். நம்ம வேலைக்காக இன்டர்வியூ போகும்போதும் மற்றவங்க கூட முக்கியமான விஷயங்கள் பேசும்போதும் சில விஷயங்களை கடைபிடிச்சு எதிரில் இருக்கிறவங்களுக்கு நம்ம மேல நல்ல நம்பிக்கையை வர வைக்க முடியும். நம்மளோட நேர்மறையான உடல் மொழிகள் இந்த இடங்கள்ல பயன்படுத்துறது நமக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அதுக்கு தேவையான சிலதை இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். அது மூலமா நம்ம கோபம் பதற்றம் இல்லாம இருக்கிறோம் அப்படின்னு மற்றவங்களுக்கு காமிச்சுக்க முடியும். Relax your body. நம்ம புதுசாக ஒருத்தர் கூட பேசக்கூடிய சூழ்நிலை எப்போ வேணாலும் உருவாகலாம். அப்போ நம்ம பதற்றம் இல்லாமல் ரிலாக்ஸாக அவங்கள ஃபேஸ் பண்ணணும். நம்மளோட கை விரலை மடக்கி சொடக்கு போடுறது, கைகளை சேர்த்து வச்சு கசக்கிறது, மற்றவங்க முன்னாடி வளைஞ்சு நெளிஞ்சு நடக்கிறது மாதிரியான செயல்களை நம்ம எப்பவுமே செய்யவே கூடாது. நம்ம ஒரு இன்டர்வியூ போனாலும் சரி, முக்கியமான விஷயங்கள் பற்றி முக்கியமான நபர்கள் கூட உரையாடும் பொழுதும் சரி, நம்மளுடைய உடம்பை ரிலாக்ஸாக வச்சுக்கணும். நம்ம கைகள்லையோ கால்கள்லையோ பதட்டத்தை காமிச்சிடவே கூடாது. அதே மாதிரி ரொம்ப வேக வேகமாக நம்ம மூச்சு விடவும் கூடாது. அது நம்ம பதட்டமாக இருக்கிறோம் அப்படின்ட்டு காட்டி கொடுத்துரும். அதனால மெதுவாக எப்பவும் போல ப்ரீத் பண்ணணும். இது மூலமாகவே இன்டர்வியூ பண்ணுறவங்கள நம்ம ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிட முடியும். அதே மாதிரி நம்ம சந்திக்கக்கூடிய முக்கியமான நபர்களுக்கும் நம்ம மேலே ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்க முடியும். அடுத்து லுக் இன்ட்ரெஸ்டட். இன்டர்வியூல நம்ம அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளில் அதிக ஆர்வம் காட்டணும். அதே மாதிரி நம்ம பதில்லையும் அவங்களுக்கு அதிக ஆர்வமான தகவல்களை கொடுக்கணும். இது ஒரு கஷ்டமான விஷயமே கிடையாதுங்க. அவங்க கேள்வி கேட்கும் பொழுதும் நம்ம பதில் சொல்லும் பொழுதும் நம்ம முகத்துல ஒரு மெல்லிய சிரிப்போட அவங்கள ஃபேஸ் பண்ணாலே போதும். முகத்துல கொஞ்சம் கூட பதட்டத்தை காமிச்சுக்காம ஒரு கேள்விக்கு பதில் தெரியும்னா தெரியும்னு சொல்லுங்க. பதில் தெரியல அப்படின்னா உண்மையாலுமே தெரியல அப்படின்னு சொல்லிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தவறான ஒரு பதிலை சொல்லிட்டு அதை நியாயப்படுத்த அவங்க கூட ஆர்கியூ பண்ணாதீங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணும் பொழுது நம்ம மேல மற்றவங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் உண்டாகுது. இப்போ நாம பார்த்த எல்லாமே நம்மளோட பாசிட்டிவ் பாடி லாங்குவேஜ்க்கான அடையாளங்கள். இது எல்லாம் தேவையான இடங்கள்ல நம்ம கண்டிப்பா கடைபிடிக்கணும். இவ்வளோ நேரம் பார்த்த இந்த நேர்மறையான உடல் மொழிகள் எவ்வளோ முக்கியமானதோ அதே மாதிரி எதிர்மறையான பாடி லாங்குவேஜ் பத்தி அடுத்த எபிசோட்ல தெரிஞ்சுக்கலாம்.